ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். வரலட்சுமி விரதத்தின் பொழுது உண்ணா நோன்பு இருந்து பெண்கள் கலசம் அமைத்து அம்பாளை அலங்கரித்து வழிபாடு செய்வது வழக்கம். 16/8/2024 வெள்ளிக்கிழமையில முறையா விரதம் இருந்து பெண்கள் அனைவரும் சேர்ந்து விரதத்தை கடைபிடிப்பாங்க. இந்த நாளில் பெண்கள் மறக்காம ஏற்ற வேண்டிய அந்த 3 தீபங்கள் என்ன, நம்ம வீட்டுக்கு லட்சுமி கடாட்சத்தை கொண்டு வரக்கூடிய அந்த தீபங்கள் என்ன, அந்த தீபம் ஏத்துறதுனால நாம அடையக்கூடிய பலன்கள் என்ன, அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவில் எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். ஏற்கனவே நம்ம சேனல்ல வரலட்சுமி விரதம் கடைபிடிக்கக்கூடிய முறை, வரலட்சுமி விரதத்துல நாம என்னென்ன செய்யணும், எதுவெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்ட்டு 2-3 பதிவுகள் போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. அதையும் பார்த்து முழு தகவலையும் தெரிஞ்சுக்கிறீங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. வரலட்சுமி விரதத்தப்போ நாம கனகதாரா சோஸ்திரம் படிக்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா சொல்லப்படுது. மந்திரங்கள் உச்சரிக்கிறது, வரலட்சுமி விரதத்தோட புராண கதைகளை படிக்கிறது, இல்லைன்னா நம்ம கேட்கறது, இந்த மாதிரியான விஷயங்களை அந்த நாள்ல பெண்கள் அனைவருமே கூடி செய்யறது மூலமா இறைசக்தி உங்களுக்கு அதிகரிக்கும், உங்க குடும்பத்தாருக்கும் அதனுடைய பலன் கிடைக்கும். இதனால் எதையுமே எதிர்கொள்ளக்கூடிய தைரியமும் தன்னம்பிக்கையும் இயல்பா பெண்களுக்கு வரும். இதோடு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்டமும் நீங்கி ஒரு வறுமை இல்லாத நிலை உண்டாகும். செல்வ செழிப்பான வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். இந்த நாளில் நாம நம்மளுடைய செல்வ நிலை உயர்றதுக்காக ஒரு 3 தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்வது சிறப்பு. இந்த தீபத்தை பொறுத்த வரைக்கும் வரலட்சுமி நோன்பு இருக்கிறவங்களும் இந்த தீப வழிபாடு செய்யலாம். இப்போ ஏதோ ஒரு சூழ்நிலையினால விரதத்தை கடைபிடிக்க முடியல, நீங்க வெறும் பூஜை மட்டும்தான் பண்றீங்க அப்படின்னா கூட இந்த தீப வழிபாடு நீங்க தாராளமா செய்யலாம். இதுல முதலாவதா நாம ஏற்ற வேண்டிய தீபம் என்னன்னு பாத்தீங்கன்னா uppu deepam ஏற்றி வழிபாடு செய்யலாம். தீராத கடன் தீர்வதற்கும் கொடுத்த கடன் வசூல் ஆவதற்கும் uppu deepam ஏத்துவாங்க. uppu deepam எப்படி ஏத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அகல் விளக்கு எடுத்துக்கிறீங்க. அந்த அகல் விளக்கு நிறையா கல்லுப்பை நிரப்பிட்டு அதுக்கு மேல ஒரு சின்ன அகல் விளக்கு எடுத்து வச்சுக்கிறீங்க. அந்த அகல் விளக்குல நெய் ஊற்றி தீபம் ஏத்தணும். இந்த உப்பு தீபத்துல நெய்யை தவிர வேறு எதுவும் ஊற்றக்கூடாது. 2 திரிகளை ஒன்னா திரிச்சிட்டு அகல் விளக்குல வைத்து தீபம் ஏத்தணும். இப்போ அந்த கீழே உள்ள அந்த பெரிய விளக்கு இருக்கு இல்லையா, அதை வைக்கிறப்போ அதுக்கு அடியில ஒரு வாழை இலை போட்டுக்கணும். இல்லைன்னா பச்சரிசி பரப்பி தான் அந்த தீபத்தை நாம வைக்கணும். ரெண்டாவதா நாம ஏற்றக்கூடிய தீபம் மருதாணி இலை தீபம் ஏற்றி இந்த நாள்ல நாம வழிபாடு செய்யறப்போ நமக்கு நிறைவான செல்வம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பெண்களுடைய கைகள்ல அழகு சேர்க்கக்கூடிய இந்த மருதாணி இலை ஆன்மீகத்திலும் பெரும் பங்கு இருக்கு. ராமபிரான் காலத்துல சீதாதேவிக்கு இந்த மருதாணி இலை நிறையவே உதவியதா புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அதனால மருதாணி இலைய ஒரு அகல் விளக்குல பரப்பி அதன் மீதும் நாம தீபம் ஏற்றி வழிபாடு வந்து செய்யலாம். இதனால கணவன் மனைவிக்குள்ள பிரிக்க முடியாத ஒற்றுமை வந்துட்டு வளரும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை வந்துட்டு கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாம செல்வ வளமும் வந்து நம்ம வீட்டுல அதிகப்படியா சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. மூன்றாவதா இந்த நாளில் நாம ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டிய தீபம் நெல்லிக்காய் தீபம் ஏற்றி வழிபடணும். ஒரு பெரிய நெல்லிக்காய் ஒண்ணு வந்து எடுத்துட்டு அதுல உள்ள இருக்கக்கூடிய அந்த விதைகள் மற்றும் சதைப்பகுதியை வந்து நீக்கிட்டு உள்ள இருக்கக்கூடிய அந்த மூடி மாதிரி இருக்குல்ல, அதுல வந்து நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு நாம தீபம் வந்து ஏத்தணும். தீப சுடர் விட்டு மேல நோக்கி இருக்கிற மாதிரி நாம அந்த தீபத்தை வந்து ஏற்றணும். இந்த மாதிரி 3 தீபங்களையும் இந்த நாளில் ஏற்றி வழிபாடு செய்தா சகல நன்மைகளும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. நாம இழந்த பொருட்கள், இழந்த மானம், பெயர், புகழ், பதவி அப்படின்னு எல்லாமே திரும்ப கிடைக்கும். அற்புதமான ஒரு பரிகாரமா இது வந்துட்டு இருக்கு. அதனால தெரியாம கீழே யாராவது உப்பு வந்து கொட்டிட்டாலும் அது உடனடியா வந்து கவனிக்கணும். ஒருபோதும் உப்பை நாம வந்து தவற விடக்கூடாது. இந்த 3 விஷயங்கள் மட்டுமல்லாம இந்த நாளில வெற்றிலை தீபம் ஏற்றுவது, வேப்பிலை தீபம் ஏற்றுவதும் ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. வெற்றிலை தீபத்துக்கு ஒரு நல்ல கிளியாத வெற்றிலை வந்து எடுத்துட்டு அந்த வெற்றிலை மேல நாம தீபம் ஏற்றி வழிபாடு வந்து செய்யலாம். வேப்பிலை தீபத்துக்கு ஒரு தாம்பலம் வந்து எடுத்துட்டு அந்த தாம்பலத்துல வேப்பிலையை வந்து பரப்பி அதன் மேல நீங்க வந்து அகல் வைத்து நீங்க தீபம் ஏற்றலாம். இந்த விஷயங்களை எல்லாம் இந்த நாளில சரியா வந்து செய்தாலே ஒரு நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் நம்ம வீட்டுல வந்துட்டு உண்டாகும். மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ண அருள் வந்து கிடைக்கும். லக்ஷ்மி கடாட்சம் வந்து பெருகும். அனைவருக்குமே விரதம் இருந்த பலனும் வந்து கிடைக்கும். இங்க சொல்லப்பட்ட இந்த எளிய வழிமுறையை வந்து கடைபிடித்து அனைவருமே மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ண அருளை வந்து பெற்று வாழ்க்கையில் பெற வேண்டிய அத்துணை வளங்களையும் நலங்களையும் பெறணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.